அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்தியாவில் முஸ்லீம்களுடைய சமூக முன்னேற்றத்திற்காக வேண்டி முஸ்லீம் முன்னோர்களாலும் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற முஸ்லீம்களாலும் ஏராளமான சொத்துக்கள் அல்லாஹ்வுடைய பெயரால் வக்ஃபு செய்யப்படுகின்றன. இந்த வக்ஃபு சொத்துக்கள் நாடு முழுவதிலும் ஏராளம் இருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய சொத்துக்கு சொந்த நிறுவனமாக இருக்கிற இந்திய ரயில்வே, இந்திய இராணுவம், அவற்றிற்கு அடுத்தபடியாக மூன்றாவது இடத்திலே முஸ்லீம்களுக்கு, முஸ்லீம்களின் முன்னேற்றத்திற்கு முஸ்லீம்களால் வழங்கப்பட்ட வக்ஃபு சொத்துக்கள் தான் அடுத்த இடத்துல இருக்கிறது. அவ்வளவு பெரிய அந்த சொத்துக்கள் இன்றைக்கு ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ஒன்றிய பாஜக அரசு அவற்றை கொள்ளையிடவும், நான் தெளிவாகவே புரிந்தேதான் சொல்கிறேன், கொள்ளையிடவும், கொள் கொள்ளதான் அது சட்டத்தின் பெயரால் செய்யப்படுகிற காரணத்தினால் கொள்ளை என்பதும் திருட்டு என்பதும் புனிதமான காரியமாகிறது. இந்த சொத்துக்களை கொள்ளையடித்து முஸ்லீம்களுடைய உரிமைகளை பறிப்பதற்காக வேண்டி வக்ஃபு சட்ட திருத்த மசோதா என்கிற பெயரில் கடந்த ஆண்டு ஒன்றை கொண்டு வந்து தற்பொழுது அமைச்சரவையில் அதற்கு ஒப்புதலும் வழங்கப்பட்டு கொள்ளையடிப்பதற்கான முஸ்லீம்களுடைய சொத்துக்களை கொள்ளையடிக்கவும் உரிமைகளை பறிக்கவும் நம்முடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கும் என்னெல்லாம் வேலைகளை இந்த சட்டத்தின் வழியாக செய்ய முடியுமோ எல்லா வேலைகளையும் செய்வதற்கான வேலைகளை ரொம்ப ஜரூரா ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதற்கு இடையில நமக்கு குறிப்பாக தமிழகத்தில் வாழ்கிற முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக நேற்றைய தினம் சட்டமன்றத்தில் தமிழக அரசு இந்த தீர்மானத்திற்கு எதிரான ஒரு அற்புதமான தீர்மானத்தை ஏற்றியிருக்கிறது. இந்த சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான ஒரு அருமையான தீர்மானத்தை, இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து முதல்வர் அவர்கள் ஆற்றிய உரை என்பது உண்மையிலே வரலாற்றில் பொறிக்கப்பட வேண்டிய முக்கியமான ஒரு உரையும் கூட. ஒரு ஐந்து ஆறு ஏழு நிமிட இடைவெளி கூட இருக்காது. அவ்வளவு குறைந்த நேரத்தில் இந்த வக்ஃபு சட்ட திருத்த மசோதா இந்த தேசத்திற்கு எத்தனை இழுக்கை ஏற்படுத்தக்கூடியது, முஸ்லீம்களுக்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது, இந்த ஒற்றுமையை எப்படி சீர்குலைக்கக்கூடியது என்பதையெல்லாம் ஒரு ஆறு ஏழு நிமிட இடைவெளிக்குள்ளாக அப்படியே தொகுத்து பட்டியல் போட்டு அதனால் நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொல்லி ஒரு அருமையான உரை நிகழ்த்தி இருக்கிறார். இந்த நேரத்தில் முஸ்லீம் சமூகத்தின் சார்பில் அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த தீர்மானத்தை ஆதரித்து பேசிய பல பேர், குறிப்பாக வாழ்வுரிமை கட்சியை சார்ந்த சகோதரர் வேல்முருகன், ஒரு நான்கு நிமிட உரைதான். அவர் வக்ஃபோடு நிறுத்தலை, அவர் அங்கிருந்து பட்டியல் போடுறார். பாபர் மசூதியை புடுங்கினிய, பொது சிவில் சட்டம் சொன்னிய, சிஏஏ கொண்டு வந்திய, இந்த நாட்டுக்காக வேண்டி தங்களுடைய உயிரை பொருளை அர்ப்பணித்த ஒரு பெருங்கொண்ட சமூகம், அந்த சமூகத்தை இப்படி அநியாயமா துள்ள துடுக்கி நீ காலி பண்றதுக்கு முயற்சி எடுக்கிறாயே என்று சொல்லி அவர் ஒரு பெரிய பட்டியலை இட்டு இந்த தீர்மானத்தை, இதை அதை எதிர்க்கிற இந்த தீர்மானத்தை நான் வலு வலிமையாக ஆதரிக்கிறேன் என்று சொல்லிட்டு சட்டமன்றத்தில் இதனுடைய கருத்தை வலுவாக பதிவு செய்திருக்கிறார். அவருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல இன்னும் பல எம்எல்ஏக்கள், பல அமைச்சர்கள், முஸ்லீம் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த தீர்மானத்திற்காக வேண்டி நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல பேர் உழைத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றியுடைய சமுதாயமாக நாம் இருக்கிறோம். உண்மையில் தமிழக முஸ்லீம்களை பொறுத்தவரை இது வரவேற்க தகுந்த மகிழ்ச்சிகரமான செய்திதான். ஆனால் இத்தோடு நம்முடைய மகிழ்ச்சி நிறைவடைந்து விட்டால் இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை.
நாம கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னா, தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது, பிரச்சனை எல்லாம் தீர்ந்து விட்டதா? இதனோட பிரச்சனை தீரல, இதுக்கு பிறகு பிரச்சனை இன்னும் விஸ்வரூபம் எடுக்கலாம். இந்த தீர்மானம் மத்திய அரசாங்கத்தால் கண்டுகொள்ளப்படாமல் குப்பையில் எறியப்படலாம். அதை பத்தி கேரே பண்ணாம நீ போடு போடாம இரு, நான் செய்யற வேலையை செய்வேன் என்று மத்திய அரசு செய்யலாம். அதான் வாய்ப்பு இருக்குதானே செய்தி. எத்தனை விஷயத்தில் பார்த்துட்டு தானே இருக்கிறோம். தமிழக சட்டமன்றத்தில் போடப்பட்ட பல தீர்மானங்கள் குப்பை கூடையில இன்றைக்கும் கிடைக்கிறதே பயனற்றதாக. அப்படி நிலை ஏற்படலாம். அப்படியே பட்டவர்த்தனமாக இதற்கு எதிரான ஒரு செயல்முறை நாடே கொந்தளித்தால் நாங்கள் இதை செய்யத்தான் செய்வோம்னு அவங்க முடிவெடுக்கலாம். ஏன்னா அதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் நேற்றைக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் பேச பேசியிருக்கிறார் ஒரு பேட்டியில். அவர் என்ன சொல்றாரு, இந்துக்கள் முஸ்லீம் பாதுகாப்பாக இருந்தால் முஸ்லீம்கள் பாதுகாப்பாக இருக்கலாம், ஆனால் முஸ்லீம்கள் பாதுகாப்பாக இருந்தால் இந்துக்கள் பாதுகாப்பாக இருக்க முடியாது. இது நூறு வருஷமா அவனை சொல்லிக்கிட்டு இருக்கிற பொய் தான். ஆனாலும் ஒரு பொறுப்பான இடத்துல, மக்களால் கவனிக்கப்படுகிற இடத்துல, மீடியாக்கள் எல்லாம் ஊர் முழுக்க ஒரு செய்தியை கொண்டு போய் சேர்க்கிற இடத்துல, வலுவான வாய்ஸை கொண்டிருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற ஒருத்தர் பேசும்போது அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். முஸ்லீம்கள் வந்து சேஃப்டியா பாதுகாப்பா மெஜாரிட்டியா இருந்தா முடிஞ்சு போச்சு, இந்துக்களுக்கு இந்த நாட்டில் வாழ்வு இல்லை. அங்க பார், இங்க பார், பங்களாதேஷ பார், ஆப்கானிஸ்தான் பார், எல்லா இடத்துலயும் அப்படி பொய். இப்படி கடைந்தெடுத்த பொய்களை சொல்லி முஸ்லிம்களுடைய உரிமையை ஆண்டாண்டு காலமாக பறிக்க நினைத்தவர்கள் இந்த விவகாரத்திலே அடுத்து பறிப்பாங்க. அப்ப நாம என்ன செய்ய போறோம்? அதனுடைய இறுதி கட்டத்தை அடைகிற பொழுது அப்பொழுது அதை நாம் எப்படி, அதற்கான திட்டங்களோ தீர்வுகளோ செயல் திட்டங்களோ இல்லாமல் வெறுமனே சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றப்பட்டு விட்டது, முடிந்தது நம் வேலை என்று மகிழ்ச்சி அடைந்தால் நம்மை போல முட்டாள் வேற யாரும் இல்லை. சென்னைக்கு போறதுக்கு பஸ்ஸுக்கு ட்ரெயின் டிக்கெட் எடுத்தாச்சு, ட்ரெயினில் டிக்கெட் எடுத்தாச்சு, ஓகே, ஏறி உட்கார்ந்து பயணம் பண்ணி போய் சேரணும்ல. அந்த வேலையில டிக்கெட் தான் எடுத்தாச்சுல அப்படின்னு வீட்டில் பத்து மணிக்கு ட்ரெயின் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்தா தீர்மானம் தான் போட்டாச்சு இல்லை, அது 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 வந்து ஒரு பயணத்தை தான் போயிடும். டிக்கெட் எடுக்கிறது முக்கியம்தான், தீர்மானம் போடுறது முக்கியம்தான், ஆனால் அது அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு மாறணுமே. அதற்கு நம்மிடத்தில் ஒரு செயல் திட்டத்தை முஸ்லீம் சமூகம் தான் வடிவமைக்க வேண்டும். அவங்க இந்த லெவலுக்கு தான் வருவாங்க. இந்த லெவலுக்கு வந்ததே பெரிய விஷயம்தான். ஒரு தீர்மானம் என்கிற லெவலுக்கு வந்ததே பெரிய பாராட்டு தகுந்த விஷயம்தான். ஆனால் இதுக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு வருவாங்களா சொல்ல முடியாது. ஏன்? பல அரசியல் இருக்கு, பல சூழ்ச்சிகள் இருக்கு, பல தேவைகள் இருக்கு, பல நெருக்கடிகள் இருக்கு அவங்களுக்கு. இடி ரைடு ஓடி ரைடு ஆயிரத்தெட்டு பஞ்சாயத்து இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி யார் வருவார், எவ்வளவு எவ்வளவு தூரம் வருவார்கள் சொல்ல முடியாது. அப்படி நம்மை காத்துக்கொள்வதற்கு அந்த மாதிரி ஒரு சூழல் வந்தால் அதை எப்படி சமாளிப்பது என்பதற்கு நம்மிடத்தில் ஒரு செயல் திட்டம் வேண்டும். குறைந்தபட்சம் இந்த விஷயத்தை எதிர்கொள்கிற அறிவு வேணும். ஃபர்ஸ்ட் அறிவு இருந்தால் தான் எல்லாம். இந்த வக்ஃபு விவகாரம் என்ன, நாம ஏன் எதிர்க்கிறோம், அதனால் ஏற்படுற பாதிப்பு என்ன, முஸ்லீம்களுடைய பாதிப்பு என்ன, முஸ்லீம் அல்லாதவங்களுடைய பாதிப்பு என்ன, இதை நாம் அனைவரும் புரிந்திருக்கணும். குறைந்தபட்சம் ஒரு சிஏ விவகாரத்தில் புரிந்ததை போல கூட இந்த வக்ஃபு விவகாரத்தில் நமக்கு ஒரு புரிதல் இல்லை.
முஸ்லீம் மஹல்லாக்களுக்கு புரிதல் வேண்டும், ஜமாத்து தலைவர்களுக்கு வேண்டும். அவங்க தொடர்ச்சியாக இது குறித்த விழிப்புணர்ச்சி ஏற்படுத்த வேண்டும். அந்த விழிப்புணர்வின் வழியாக இது எங்களின் உரிமை, சொத்து அல்ல எங்களுக்கு. உலகத்தில் சொத்துக்காக வேண்டி போராடுறவன் இல்லை முஸ்லீம். ஒருபோதும் திருமறை குர்ஆன் சொத்துக்காக வேண்டி பாடுபடு என்று நம்மை அறிவுறுத்தவே இல்லை. இன்னும் சொல்ல போனா ரசூலுல்லாஹ் பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், துரீதுன அரல துன்யா, நீங்கள் இந்த உலகை விரும்புகிறீர்களா? வல்லாஹ் யுரீதுல் ஆகிரா, அல்லாஹ்வோ மறுமையை விரும்புகிறான். மங்கான யுரீது ஹர்சத் துன்யா நூத்திஹி மின்ஹா, உலகம் தான் வேணும்னா உலகத்தை கொடுப்போம். ஒமை யுரீது ஹர்சல் ஆகிரா நஸித் லஹு ஃபி ஹர்சிஹி, யார் மறுமையின் விளைச்சலை விரும்புகிறாரோ அவருக்கு ஏராளம் கொடுப்போம். அதனால சொத்துக்கு சண்டை போடல எங்க பஞ்சாயத்து. தேவை ஏற்பட்டால் முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு வாரி வழங்க வேண்டிய சூழல் வந்தால் இந்த சொத்துக்களை எல்லாம் அள்ளி கொடுப்பதில் கொஞ்சமும் தயங்க மாட்டோம். ஏன்னா தர்மம் செய்யணும்னு சொல்ற மார்க்கம் இது, அள்ளி கொடுன்னு சொல்ற மார்க்கம் இது, பிறருக்கு பயன்படு என்று சொல்லுகிற மார்க்கம் இது. அது இல்லை பிரச்சனை, இது யாருடைய உரிமை பிரச்சனை, இது யாருக்கும் சொந்தமானது. அநியாயமா வந்து புடுங்கினா, கொள்ளையடிச்சா, திருடுனா, ஆதிக்கம் பண்ணுனா, துப்பாக்கியை காட்டினா, ராணுவத்துக்கு வந்து நிப்பாட்டினா, ஜெயிலில் அடைப்பேன்னு சொன்னா, உன் அதிகாரத்துக்கு பயன் பயந்து கொண்டு எங்கள் உரிமையை விட்டுக் கொடுக்கிறவர்கள் நாங்கள் இருக்க மாட்டோம் என்பதை சொல்ல வேண்டிய கட்டம் இது. சொத்தா, அது எவ்வளவு பெரிய சொத்து? ஏப்பா இந்தியாவிலே ரொம்ப பெரிய சொத்தாமல, மிலிட்ரிக்கு அடுத்தபடி, ரயில்வேக்கு அடுத்தபடி அவ்வளோ பெரிய சொத்தை விட்ட முடியுமா? சொத்து ஆசை இல்லை இங்க, அது மேட்டரே இல்லை. இன்னும் சொல்ல போனா பல பேருக்கு அவ்வளோ சொத்து இருக்காங்கிறது இப்படி நம்ம சொன்ன பிறகுதான் தெரியுது. இந்த போராட்டத்தினுடைய மைய புள்ளி உரிமை. அநியாயத்திற்கு அடிபணிய மாட்டோம், அக்கிரமத்திற்கு சிரமணிய மாட்டோம் என்கிற செய்தியை சொல்வதுதான் இதன் பின்னணி. அப்படியானால் இந்த செய்தி நம் சமூகத்திற்கு ஊட்டப்பட வேண்டும், நினைவுபடுத்தப்பட வேண்டும். இதுக்கு தான் நிற்கிறோம். தேவைப்பட்டுச்சுன்னா அந்த உரிமையை நிலைநாட்ட இறைவனின் பாதையில் எங்கள் உயிரை கொடுக்க வேண்டியது வந்தாலும் அதையும் கொடுப்போமே தவிர சொத்து தானே போகுது உயிரை காப்பாத்திக்கன்னு இருக்க மாட்டோம். விட்டுட்டு சும்மா இருப்போம்பா, கோழையா பனு இஸ்ரவேல் இருந்த மாதிரி இருக்க மாட்டோம். நீங்க போய் போராடுங்க, மூசாவே நீங்களும் உங்கள் இறைவன் சொன்னாங்களே அந்த மாதிரி நாங்கள் இருக்க மாட்டோம் என்கிற மன உணர்ச்சியை பெறுவதுதான் இங்கே அடிப்படை. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் இது குறித்த விவாதங்களை முன்னெடுக்க வேண்டும். அரசியல் கட்சிகள், முஸ்லிம் கட்சிகள், முஸ்லிம் அமைப்புகள் அல்லது இதற்காக வேண்டி பாடுபட விரும்புகிற ஜனநாயக அமைப்புகள் எல்லாமே இது குறித்த ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்கு நாம் நம்மளவில் இந்த கருத்துக்களை மீண்டும் மீண்டும் பரிமாறிக்கொள்வதற்கான வேலைகளை செய்வதன் வழியாகத்தான் ஒருவேளை எதிர்காலத்தில் இது நடைமுறைக்கு வருகிற பொழுது அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படி எதிர்கொள்கிற மக்களாக நாம் இருக்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.